தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா வரும் தேதி செப்டம்பர் மூன்று முதல் பனிரெண்டு வரை. தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் சிங்கப்பூர் வரும் தேதி செப்டம்பர் பதிமூன்று முதல் பதினைந்து வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar. அன்பர்களே, ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான சுபமுகூர்த்தம் வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வந்திருக்கிறது. குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை. அடுத்த நாள் விநாயகர் சதுர்த்தி, ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி, வெள்ளிக்கிழமை ஆறாம் தேதி மதியம் கோபூஜை நடைபெற இருக்கிறது. கோமாதா வழிபாட்டில் கலந்து கொள்ளுங்கள், கோடி புண்ணியம் கிடைக்கும். கோமாதாவுக்கு நன்மை செய்தல், கோமாதாவை வழிபடுதல், கோமாதாவுக்கு உணவளித்தல் மிக மிக சிறப்பாக இருக்கும். தென்குடி திட்டை வசிஷ்டேஸ்வரருக்கு நம்ம வந்து குரு பகவானுக்கு நம்ம வந்து ரிஷப வாகனம் செய்து கொண்டிருக்கிறோம். தங்களால் இயன்ற தொகையை எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். ஒரு நபருக்கு முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய் கொடுப்பது சிறப்பு அப்படின்னு நம்ம கணிச்சிருக்கோம். நீங்கள் வந்து அதை அப்படியே இரண்டாக மூன்றாக உங்களால் என்ன முடியுதோ அதை வந்து பண்ணி இந்த ரிஷப வாகனத்தில் நீங்கள் பங்கெடுத்து கொள்ளலாம். உங்கள் தலைமுறை வரை சுவாமியை சுமக்கிற வாகனமாக இது அமையும். வாங்க, வெள்ளிக்கிழமை திதி யோகம் காரணம் நாள் நட்சத்திரம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஏழு வரைக்கும் திருதியை திதி, பின்பு சதுர்த்தி, காலையில் ஒன்பது பதினெட்டு வரைக்கும் அஸ்தம், அதன் பின்பு சித்திரை, இரவு ஒன்பது நாற்பத்தைந்து வரைக்கும் சுப்பிரமம் naamayogam. சுப்பிரமம் நாமயோகத்திற்கு யோகாதிபதியின் நட்சத்திரம் ரோகிணி, யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன். அதன் பின்பு பிராமியம் naamayogam. பிராமியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மிருகசீரிசம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மூலம், அவயோகி கேது. அதிகாலை பன்னெண்டு நாற்பத்தெட்டு வரைக்கும் தைத்துலம், அதன் பின்பு பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஏழு வரைக்கும் கரசை karanam சந்திரன், அதன் பின்பு வனிசை karanam சூரியன். நேராக வந்து கோபூஜையில் கலந்து கொள்ள விருப்பம் இருப்பவர்கள் நேராக வாங்க. நேரலையில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் நேரலையில் கலந்து கொள்ளுங்கள். மலேசியாவிலிருந்து நான் நேரலையில் தான் கோபூஜையில் கலந்து கொள்ள இருக்கிறேன். அன்பர்களே வாங்க. மலேசியா மிகவும் மகிழ்ச்சியாக போய் கொண்டிருக்கிறது. ம மலேசியாவில் மகிழ்ச்சியாக rishabanandhar, நானும் கோவிந்தராஜ் சார் இங்கே ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கோம். நம்ம என் பக்தி இன்ஃபினிட்டி சேனல் திரு சாய் செந்தில் அவர்கள் நம்மளோட இணைய காத்திருக்கிறாங்க. நம்ம எல்லாரும் ஒட்டுக்கா பத்துமலை முருகன் போயிட்டு வரலான் இருக்கோம். முருகனை போய் வழிபட்டுட்டு வரலான் இருக்கோம். மலேசிய அன்பர்களை ஒரு சில வீடியோக்கள் எடுத்து போடலான்னு சாய் செந்தில் சார் விருப்பப்படுறார். நீங்கள் வாய்ப்பு இருப்பவங்க கோவிந்தராஜ் சாருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் மலேசியா நம்பரே கொடுத்துட்றோம். வாங்க, நம்ம வந்து நேரில் சந்திப்போம். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை அரசிலேயே தூங்குகிறது. அருமையான ஒரு நேரம். இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் துவங்குங்க. அருமையான நாள், துவக்கமே அருமையாக இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி செய்ய வேண்டிய நான் வேலை, இன்றைக்கி நாள் முழுவதும் என்ன ஷெட்யூல் போடுறோம், நம்ம என்னென்னலாம் அடுத்தடுத்து பண்ணணும், அந்த மாதிரியான வேலையை செய்யுங்க. இல்லை ஒரு வேலை வந்து நம்ம அடுத்த மோசமான ஜாமத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட உட்காந்து ஒரு பேப்பர் பேனா எடுத்து இந்த ஜாமத்தில் எழுதுங்க, நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னாவது எழுதுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும், நூறு சதவீத வெற்றி. எட்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், ஆந்தை. ஆந்தை படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக போய் இறைவனை போய் வழிபடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இறைவனுக்கு வேணுங்கிறத பண்ணுங்கள். மலர்களால் இறைவனை அர்ச்சனை பண்ணுங்கள். எல்லாம் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலை இருந்தால், புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இந்த படுபட்சி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையே இறை வழிபாடு தான். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது, நூறு சதவீத காரிய வெற்றி. இந்த மதிய வேளையில் முக்கியமான வேலை இருந்தால் தூங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். ஐந்தாம் ஜாமம் துயில், துயில் வந்து இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும், இல்லை ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்பதாம் ஜாமத்தை பயன்படுத்துங்க. ஸோ பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பறவை வந்து சிறப்பாக இல்லை. நீங்கள் தவிர்க்கவே முடியல, நான் கிளம்பியே ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு காரிய வெற்றியை தரும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஒன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊனில் இருக்கிறது. ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும்.
நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துவங்குங்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை இது உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பிறகு இரண்டு ஜாமங்களுமே சிறப்பாக இல்லை. இந்த அரசு வேலையை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் இதில் துவங்குங்கள். அடுத்த வேலையில் செய்யக்கூடிய, அடுத்த ஜாமத்தில் செய்யக்கூடிய வேலை ஏதேனும் இருந்தால் கூட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கான பிளான் பண்ணுங்கள், எழுதி வைங்க. இதை நான் செய்கிறேன்னு யார்ட்டையாவது சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும்.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் வெள்ளிக்கிழமையோடு எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம். விநாயகர் சதுர்த்தியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். மலேசியாவிலிருந்து நான் உங்கள் Thamburan Rishabananthar.